உலகத்திலே தலை சிறந்த பீரங்கி அது M1 Abrams தான். அமெரிக்காவோட மிலிட்டரி மைட்டோட சிம்பிளே M1 Abrams தான் சொல்லி ஏகப்பட்ட பேர் இந்த பீரங்கிக்கு ஆதரவாக பேசியிருப்பாங்க. இந்த ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போரில் M1 Abrams பீரங்கி உக்ரைனுக்குள்ளே போனதுக்கப்புறமா ரஷ்யர்கள் இந்த பீரங்கியை பார்த்து பயந்து ஓட போகிறாங்கன்னு சொல்லி எல்லா மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸ்லையும் நியூஸஸை வெளியிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் அஃபீஷியலாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் எந்த ஒரு M1 Abrams பீரங்கியும் பயன்படுத்த போகிறதில்ல, எல்லாத்தையும் திருப்பி எடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ பேட்டில் ஃபீல்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யர்களை பார்த்து இந்த M1 Abrams பீரங்கி பயந்து ஓடி இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த பீரங்கி ஏன் இவ்வளவு புவராக உக்ரைனில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், இது வரைக்கும் உக்ரைன் கிட்ட எத்தனை பீரங்கி இருக்குது, எந்தெந்த பீரங்கிகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 3 நாடுகளோட மெயின் பேட்டில் டேங்கை உக்ரைன் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஜெர்மனியோட லெப்பர்டு 2, பிரிட்டனோட சேலஞ்சர் 2 அண்ட் கடைசியாக M1 Abrams அமெரிக்க தயாரிப்பு. இந்த 3 நாடுகளுமே ஒரு கணிசமான அளவுக்கு பீரங்கிகளை கொடுத்துருக்காங்க. இதில் M1 ஏப்ரம்ஸோட எண்ணிக்கை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 31 பீரங்கிகள். இந்த 31 பீரங்கியை வச்சு ரஷ்யாவுக்கு எதிராக போரிட்டு அவங்களால ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு கிளியரான பதில் இல்லை அப்படின்றது தான். இந்த 31 பீரங்கியை கொடுக்குறப்பயே அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், இதை வச்செல்லாம் ரஷ்யன் ஆர்மியை தோக்கடிச்சிட முடியாது அப்படின்னு. ஏன்னா ரஷ்யா கிட்ட 10,000க்கும் மேற்பட்ட பீரங்கிகள் இருக்குது. இவங்களோட தொழில்நுட்பம் என்னதான் உயர்ந்த தொழில்நுட்பமாக இருந்தாலும் அதுக்குன்னு 31 பீரங்கியை வச்சு ஆயிரக்கணக்கில் இருக்கிற பீரங்கியெல்லாம் அவங்களால சண்டை போட்டு ஜெயிச்சிட முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த 31ன்ற நம்பர்ஸில் போகிற M1 Abrams பீரங்கியோட நோக்கமே ரஷ்யாவை போரிட்டு ஜெயிக்கணும் அப்படின்றது கிடையாது. ரஷ்யாவோட அந்த அட்வான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது உக்ரைனோட ஒவ்வொரு நகரங்களாக பிடிச்சிக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த அப்படி பிடிச்சிக்கிட்டு வரப்ப அவங்கள ஸ்லோ பண்ணணும். ஸ்லோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க அடுத்து ஒவ்வொரு 100 மீட்டரையும் பிடிக்கிறதுக்கு அவங்க ஏகப்பட்ட வீரர்களையும் ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்டையும் பலி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு நிலைமையை, அதாவது ஒரு பிளட் பாத்தை ரஷ்யர்களுக்கு ஏற்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா உக்ரைனியர்களால் இந்த போரை தடுத்து நிறுத்த முடியும். அதன் அடிப்படையில் தான் 31 M1 Abrams பீரங்கிகள் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுச்சு. போரில் ஜெயிக்கிறதுக்காண்டி கிடையாதுங்க, ரஷ்யர்கள் உள்ளே வராங்க அப்படின்றப்ப அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு இந்த போரை இன்னமும் மோசமாக பிளட்டியாக மாற்றணும் அப்படின்றதுக்காண்டி தான். அப்படி அந்த குறிப்பிட்ட வேலைக்காண்டி இந்த பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கா ஃப்ரண்ட் லைன்லன்னு கேட்டிங்கன்னா, அவ்டிவ்காவை ஒரு உதாரணமாக நான் எடுத்துக்காட்டுவேன். அவ்டிவ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை எப்போ ரஷ்யர்கள் சுத்து போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பித்தாங்களோ அந்த டைம் இந்த பகுதிக்கு M1 Abrams பீரங்கிகள் அனுப்பப்பட்டதை நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இது வரைக்கும் டேமேஜ் ஆன M1 Abrams பீரங்கி எல்லாமே அந்த அவ்டிவ்கா டைரக்ஷனில் தான் இருந்திருக்கு. டேங்க் டியூயல், அதாவது ஒரு T-72 பீரங்கி நேரடியாகவே சுட்டு தள்ளியிருக்கு M1 Abrams பீரங்கியை. மெயினாக இந்த பீரங்கிகள் இந்த குறிப்பிட்ட போர்க்களத்தில் காலியானதுக்கான காரணமே ரஷ்யாவோட ட்ரோன் வார்ஃபேர் தான்.
இப்போது மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் ட்ரோன்ஸோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். உக்ரைனும் சரி ரஷ்யாவும் சரி ரெண்டு பேருமே மாறி மாறி ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த பேட்டில் ஃபீல்டை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வெறும் ட்ரோன்களை மட்டுமே பயன்படுத்தி M1 ஏப்ரம்ஸை ரஷ்யர்கள் வீழ்த்திட்டாங்க அப்படின்ற தகவல் முதல் முறையாக நமக்கு கிடைச்சிச்சு. அதை பற்றி நம்மளோட காணொலியில் பேசியிருப்போம். அந்த குறிப்பிட்ட காணொலியில் நம்ம ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்போம். ஒரு ஜாலா லான்செட்டோட ட்ரோனின் மதிப்பு வெறும் $30,000 தான். ஆனால் இந்த M1 abrams பீரங்கியோட மதிப்பு 9 மில்லியன் வரைக்கும் போகும். $30,000 எங்கே இருக்குது, 9 மில்லியன் எங்கே இருக்குது? ஸோ இதனால தான் இப்போ இருக்கிற கரண்ட் பேட்டில் ஃபீல்டில் இந்த மேற்கு நாடுகள் வழங்கி இருக்கக்கூடிய இந்த எந்த ஒரு பீரங்கியுமே வேலைக்காகாது அப்படின்றத ரஷ்யர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு ரஷ்ய கமாண்டர் எலாபரேட்டிவாக ரஷ்யாவில் இருக்கிற ஒரு RT அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியா அவுட்லெட்டுக்கு ஒரு தகவலை கொடுக்குறாரு. அதில் எத்தனை நாள் அவர் இந்த குறிப்பிட்ட M1 abrams பீரங்கியை ஃபாலோ பண்ணியிருக்காரு, எந்தெந்த டாக்டிஸை பயன்படுத்தியிருக்காரு, வெதர் முதற்கொண்டு அவங்க கரெக்டாக பார்த்து ஒரு நாளில் அவங்க இந்த பீரங்கியை தூக்கியிருக்காங்க. அப்படி இந்த M1 abrams பீரங்கியை அவங்களுக்கு வேட்டையாடுறதுக்கு உதவுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ் மட்டும்தான். ட்ரோன்ஸ் மூலமாக மட்டுமே இந்த பீரங்கி ஒவ்வொரு நாளும் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக தான் அதோட லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணி கடைசியில் வெதர்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிறப்ப ஒரு ஜாலா லான்சர் ட்ரோனை அனுப்பி அவங்க இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தை கொஞ்சம் கூட M1 abrams பீரங்கியால் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்றத அமெரிக்கர்கள் இப்போ வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. இப்போ உக்ரைனோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து அமெரிக்கன்ஸோட ஸ்டேட்மெண்ட் வந்து இதுவாக தான் இருக்குது. ஆமாங்க, ட்ரோன்ஸ் வார்ஃபேரில் நம்ம இந்த M1 abrams பீரங்கியெல்லாம் கொண்டு போக முடியல, இதெல்லாமே சிட்டிங் டக்ஸ் அப்படின்ற மாதிரி அமெரிக்கர்கள் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அந்த குறிப்பிட்ட பேட்டில் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ரஷ்யர்கள் தான் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ரஷ்ய பீரங்கியும் ஃப்ரண்ட் லைனுக்குள்ளே இருந்து வித்ரா பண்ணப்பட்டதா எந்த தகவலும் கிடையாது. அந்த பேட்டில் ஃபீல்டில் எத்தனை பீரங்கிகளை ரஷ்யர்கள் இழக்கிறாங்களோ அத்தனை பீரங்கிகளை மேனுஃபேக்சர் பண்ணி திருப்பி மறுபடியும் ஃப்ரண்ட் லைனுக்கு தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரோன் வார்ஃபேர்லேருந்து அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு ஆன்டி ட்ரோன் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட்டை அவங்களோட பீரங்கிகளில் பொருத்தியிருக்காங்க. அண்ட் அப்படியே அந்த யூனிட்டை மீறி ட்ரோன் பக்கத்தில் வந்துட்டாலும் ஒரு பீரங்கியோட முக்கியமான வீக்கஸ்டான பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டரட்டோட மேல் பகுதி தான். இந்த மேற்பகுதியில் ஒரு ட்ரோன் வந்து அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு மேலே கேஜை கட்டினாங்க. இதெல்லாம் பார்த்து மேற்கு நாடுகள் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னடா இது இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. கடைசியில் காமெடி ஆனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு நாடுகளோட எக்யூப்மெண்ட் தான். இதில் எந்த ஒரு டாக்டிஸையுமே அவங்க ஃபாலோ பண்ணலை. M1 abrams பீரங்கியை பொறுத்த வரைக்கும் அந்த பீரங்கியை வச்சிருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு யுக்ரைனியன் யூனிட்டுமே அவங்களுக்கு தெரிஞ்ச சில மாடிஃபிகேஷன்ஸாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
மேஜரான மாடிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு நாடுகள் சப்ளை பண்ணப்பட்ட அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட் தான், ட்ரோன்ஸுக்கான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட். அதை தாண்டி பெருசாக அவங்க எந்த ஒரு மாடிஃபிகேஷனையும் பேட்டில் ஃபீல்டில் பண்ணலை. ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்டை பல மடங்கு மாடிஃபை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு யூனிட்டும் அவங்க என்ன பிரச்சனையை சமாளிக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபிகேஷன்ஸில் ஈடுபட்டாங்க. அதில் ஒவ்வொரு பீரங்கியும் ஒவ்வொரு மாதிரி கேஜஸ் வச்சுருக்கோம். இப்போ ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்ட்டில் டேங்க்கு ஆர் பிளியட் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட பீரங்கியை நீங்கள் பார்த்தீங்க இமேஜஸில் இல்லை வீடியோவில் அப்படின்னா ஒரு நடமாடிக்கிட்டு இருக்கிற வீடு மாதிரி இருக்கும். இந்த ஓட்டு வீடு கூரை வீடுன்ற மாதிரி ஆஸ்பெட்டால் ஷீட்டை போட்டு ஒரு வீடு கட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பீரங்கி மேலே ஒரு ஸ்ட்ரக்சரை கட்டி அதை இப்போ ஃப்ரண்ட் லைனுக்குள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பயன்படுத்தி கெஷவ்யார் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு மிகப்பெரிய அட்வான்ஸையுமே ரஷ்யர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன் the battle ஃபீல்டில் டக்கு டக்கு டக்குன்னு முடிவுகள் எடுத்து சில கிரிட்டிக்கலான மாடிஃபிகேஷன்ஸ், என்னன்னா அது சிம்பிளாக இருந்தாலும் அதெல்லாம் கிரிட்டிக்கலான மாடிஃபிகேஷன்ஸாக இருக்குது, அது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படின்னா இது இந்த இடத்துல கிளியராக ரஷ்யர்களோட அந்த திறமையை தான் காட்டுது. இது எதையுமே உக்ரைனியர்கள் பண்ணலை. அவங்களோட M1 abrams பீரங்கியில் பெருசாக எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் நீங்கள் பார்க்க முடியாது. இது போக அந்த பீரங்கியோட வெயிட் வேறு, ஏற்கனவே 64 டன்னுக்கிட்ட இருக்குது. இதில் இந்த கேஜ் மாடிஃபிகேஷன்லாம் அவங்க போட்டாங்க அப்படின்னா சகதிக்குள்ளே தான் அந்த பீரங்கி இருக்கும். ஸோ ஒரு அளவுக்கு மேலே வெயிட் அதிகமாகிருச்சுன்னா அந்த டெரைனில் அவங்களால இந்த பீரங்கியை நகர்த்தி கொண்டு போக முடியாது. சேலஞ்சர் பீரங்கியில் இருந்த பிரச்சனையும் இதுதான். இதன் காரணமாக தான் சேலஞ்சரில் இருக்கிற அந்த எக்ஸசிவ் மெயின் ஆர்மரை அவங்க கலட்டி வச்சுட்டு இந்த பீரங்கிகளை பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பீரங்கியோட எடை அதிகமாக இருக்கிற காரணத்தினால அவங்களால பண்ண முடியலை. இப்போ ஆக மொத்தத்தில் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மேற்கு நாடுகளோட எக்யூப்மெண்ட்டும், அது லெப்பர்ட் பீரங்கியாக இருக்கட்டும், சேலஞ்சர் பீரங்கியாக இருக்கட்டும், ஏன் M1 abrams பீரங்கியாக இருக்கட்டும், எதுவுமே இந்த பேட்டில் ஃபீல்டுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்றது 100% ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ கடந்த 6 மாதங்களுக்கு முன்னாடி இருந்து மேற்கு நாடுகளோட கிளைமான இது மட்டும் உள்ளே போயிருந்துச்சுன்னா அவ்வளவுதான்டா, எல்லாம் காலிடா, ரஷ்யர்கள்லாம் அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது எல்லாமே அப்பட்டமான பொய் அப்படின்றது இப்போ அவங்க வாயாலே நமக்கு தெரிய வந்திருக்கு. இன்னும் இந்த F-16 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானம் உக்ரைனுக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா இந்த போரையே தலைகீழாக மாற்றிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை எப்படி போகுதுன்றத காத்திருந்து பார்ப்போம். ஸோ இன்றைக்கான காணொலியில் நான் சொன்ன தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.